வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ALP லக்னம் மேஷ லக்னமாக ஒரு ஜாதகருக்கு போகுது அப்படின்னா அந்த லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்திலையும் வந்து லக்னாதிபதி உட்காரும் பொழுது எந்த மாதிரியான பலன்கள் தரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசி கட்டத்தில் முதல் ராசியாக எடுத்துக்கக்கூடியதுங்கிறது மேஷ ராசியை தான் எடுத்துக்கிறோம். அப்போது அந்த மேஷ ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ALP லக்னம் வந்து மேஷமாக போகும்பொழுது ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான விஷயங்களை அவங்க மேற்கொள்ளணும், எந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக அமையும், எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ALP வந்து மேஷ லக்னம் அப்படின்னா மேஷத்தினுடைய அதிபதிங்கிறது செவ்வாய் பகவான். அவர் மேஷத்துக்கு மட்டும் அதிபதி இல்லை, விருச்சிகத்துக்கும் அதிபதி ஆகிறாரு. மேஷங்கிறது ஒன்றாக எடுத்துக்கிறோம், விருச்சிகம்ங்கிறது 8 ஆயிடுது. அப்போது 1 8 ஆதிபத்தியம் இல்லையா? அப்போது கண்டிப்பாக வந்து 8ஆம் வீட்டுக்கும் அவர் அதிபதி ஆகிறாரு. அப்போது ஜாதகர் அப்படின்னும் போது லக்னத்தை எடுத்துக்கிறோம். அந்த லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர் பெறக்கூடிய கீர்த்தி, புகழ் இது எல்லாமே வந்து சேரக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரை சார்ந்தது. அதே போல் இப்போ 8 அப்படின்னும் பொழுது தீராத கடன், பிரச்சனை, அதே போல் அவமானம், விபத்து, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கும் 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது. அப்போது இந்த 1 8 ஆதிபத்தியம் அப்படின்னும் பொழுது எந்த அளவுக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது ஒரு செயல் வந்து அவருக்கு ஜாதகருக்கு சாதகமாக அமையுமோ அதே மாதிரி 8ஆம் பாவத்தில் ஒரு அதிபதி ஆகிறதுனால செவ்வாய் பகவான் எதிர்மறை எண்ணங்களை வந்து அதிகமாக கொடுக்கும். ஸோ அதே போல் இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறதும் ஜாதகராகவே இருப்பார், அதை போட்டு உடைக்கிறதுமே ஜாதகராக தான் இருப்பார். சரி, இப்போ மேஷ லக்னம் அப்படின்னும் பொழுது லக்னத்தில் செவ்வாய் இருக்கார். லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா இவங்க எந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை கோர்ட்டோ இல்லை கேஸ் ஏதாவது இருக்குது, அதே போல் அரசாங்கம் சார்ந்த அதிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். செவ்வாயோட காரகத்துவங்களில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா கோபம், அதே போல் வேகம், இந்த மாதிரி துணிச்சல் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லையா? அப்போது கண்டிப்பாக வந்து அந்த ஜாதகர் வந்து லக்னத்தில் செவ்வாய் உட்கார்றாரு அப்படின்னாலே அவர் பொறுமையாக கொஞ்சம் இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் நிதானிக்கணும் அப்படிங்கிறத தான் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறோம். இப்போது 2ஆம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் போய் உட்கார்றாரு. அப்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னுடைய பேச்சால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனையை கொடுக்கும். குறிப்பாக வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மனைவியாலேயோ இல்லை நண்பர்களாலேயோ வந்து பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ 3ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் உட்கார்றாரு. அப்போ எந்த மாதிரியான பலன் தரும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 3ஆம் பாவம்ங்கிறது கண்டிப்பாக முயற்சியும் அதே போல் தைரியம், துணிச்சல், இதெல்லாம் கம்யூனிகேஷன் இதெல்லாம் ரிலேட் ஆகும் இல்லையா? ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரைஸ் ஆகும். அதே போல் இந்த ALP லக்னம் வந்து ALP மேஷ லக்னம் வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்பியாக போகும்பொழுது 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னும் பொழுது இது வந்து இந்த மேஷ லக்னம் ஒரு படிக்கிற வயசில் மேஷ லக்னம் போகுது ஒரு ஜாதகருக்கு அப்படின்னா இந்த ஜாதகருக்கு வந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு போலீஸ் சம்மந்தப்பட்டது அல்லது நர்சிங் அல்லது MBBS related and army இந்த மாதிரி ஒரு சீருடை அணிந்து செய்யக்கூடிய பணிகளுக்கு உண்டான படிப்பாக தேர்ந்தெடுத்து இவங்க படிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயம் அது மூலியமாக அவங்களுக்கு நிறைய அனுகூலம் இருக்கும். அதே போல் இப்போ ஏழாம் பாவம், ஏழாம் பாவம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நண்பர், சூழ்நிலை, அதே போல் மனைவி அல்லது கணவரை குறிக்கும். ஸோ இந்த 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் உட்காரும் பொழுது 7ஆம் பாவத்தில் இருந்து அந்த அதிபதிகள் மூலியமா வந்து தான் வந்து ஜாதகரே வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவார். அதாவது இவர் ஜாதகர் வந்து வழி நடத்தக்கூடிய காரணியாக தான் வந்து இந்த கணவன் அல்லது மனைவியாக இருப்பாங்க, அல்லது வந்து நண்பர்களாக இருப்பாங்க. ஒரு சில தாழ்வு மனப்பான்மை இவருக்குள்ள அடிக்கடிக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்க்குற எல்லாரையும் சந்திக்கிற எல்லாரையுமே வந்து ஒரு போட்டியாளராக நினைப்பார் இவர். சரி, இப்போ 8ஆம் இடம் ரொம்ப என்ன சொல்கிறது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் பாவம். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்கொலை எண்ணத்தை அதிகமாக தூண்டிவிடும், தன்னைத்தானே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுத்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து 8ஆம் பாவத்தில் செவ்வாய் வந்து உட்காரும் பொழுது இந்த நிகழ்வுகள்லாம் ஏற்படுத்தும். அதே போல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய பேச்சை ஒரு கொஞ்சமாயிலும் லிசன் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் துணிச்சலாக ஒரு விஷயத்தை எதையுமே சிந்திக்காமல் நிதானம் இல்லாமல் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறதுனால நல்லா இருக்கிற ஒரு விஷயம் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து 9ஆம் இடத்துல எனக்கு செவ்வாய் இப்போ இருக்கிறாரு. அப்போ என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னா, ஜாதகர் வந்து ரொம்ப பாக்கியமாக இருப்பார், இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம், அதே போல் ரொம்ப சௌகரியமாக இருப்பார். சரிங்களா? ஆனால் ஜாதகருடைய தந்தைக்கு இவரால் வந்து விரயம் ஏற்படும், வீண் அலைச்சல் ஏற்படும். சரியா? ஸோ இவரோட முன்னேற்றத்துக்காக தந்தை வந்து நிறைய விரயங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி உருவாகும். சரி, இப்போ 10ஆம் இடத்துல வந்து எனக்கு ALP மேஷ லக்னம் போகும்பொழுது 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அப்போ எந்த மாதிரியான பலன் தரும் அப்படின்னா, 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும் இவருக்கு. சரி, அந்த தொழில்னால இவருக்கு லாபம் கிடைக்குமா இல்லை வருமானம் அதிகமாக இருக்குமா அப்படின்னா 10ஆம் பாவத்துக்கு உண்டான அதிபதிகள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இதனுடைய பலன் அமையும் நம்மளுக்கு. அதே போல் இப்போ 11ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் உட்கார்றாரு. அப்போது லாபம், மகிழ்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள், மூத்த சகோதரம் சார்ந்த நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல் பதவி உயர்வு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறைய அனுகூலம் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் பாவத்தில் செவ்வாய் உட்காரும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போ அதே வந்து 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் உட்கார்றாரு மேஷ லக்னம் ஏஎல்பியாக இருக்கும் பொழுது அப்போ எந்த மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து விரயம், அலைச்சல், தூக்கமின்மை இது எல்லாமே வந்து கண்டிப்பாக கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்குமானா கொடுக்கும். அதே போல் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட அவங்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகளை கொடுக்கறது, அதனால் ஒரு பிரிவை ஏற்படுத்துறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தில் வந்து செவ்வாய் உட்காரும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு துல்லியமான பலன்களை வந்து நீங்களும் பார்க்கணும், நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஜோதிட வகுப்புங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அந்த ஜோதிட வகுப்புங்கிறது என்ன அப்படின்னா ALP ஜோதிட வகுப்பு, அதாவது அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படிங்கிறது. ஸோ லக்னம் வளரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒவ்வொரு 10 வருடமும் ஒரு ஜாதகருடைய வயதுக்கேற்ப லக்னம் மாறுது. அதன்படி வந்து ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்தால் மட்டுமே நம்மளுடைய ஜாதகங்களில் பலன்கள் வந்து சரியாக பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே உணர்த்துவாங்க. ஸோ கண்டிப்பாக அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ALP வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் இருக்கிற நன்மைகளை எல்லாருக்குமே வந்து கிடைக்கணும். அது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி.